السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، إنه لا يحب المسرفين. وقال تعالى: إن المبذرين كانوا إخوان الشياطين. قال نبينا صلى الله عليه وسلم: من كان يؤمن بالله واليوم الآخر فليقل خيرا أو ليصمت. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் பேரருளால் அவனுடைய கட்டளையாகிய இந்த ஜுமாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றுவதற்கும் அதன் ஒரு பகுதியாக அவனுடைய மார்க்கத்தை அதன் தூய வடிவில் அறிந்து கொள்வதற்குமான வாய்ப்பை நாம் எல்லாம் பெற்றிருக்கின்றோம். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் எல்லோரும் தன்னை நேசிக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய நிலையை நடைமுறையில் நாம் பார்க்கிறோம். அதற்கான தகுதி அவனிடம் இருக்கிறதோ இல்லையோ, ஆனாலும் எல்லோருடைய அன்பையும் நாம் பெற்றுவிட வேண்டும், எல்லோருடைய அன்பையும் சம்பாதித்து விட வேண்டும் என்ற ஆசை பெரும்பாலான மனிதர்களிடம் இருப்பதை பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக சிலருடைய அன்பை பெறுவதற்காக மனிதன் கடுமையான முயற்சிகளை செய்கிறான். இவர் நம் மீது பாசம் கொண்டு விட்டால், இவருடைய அன்பை நாம் பெற்றுவிட்டால் அதை கொண்டு பல வகையான பயன்களை அடைந்து கொள்ளலாம் என்று குறிப்பிட்ட சில நபருடைய அன்பிற்காக மனிதன் ஏங்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். அதே போன்று சிலருடைய கோபத்திற்கு, சிலருடைய வெறுப்புக்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது என்பதில் பெரும்பாலான மனிதர்கள் கவனமாக இருப்பதையும் பார்க்கிறோம். பெற்றோர்களுடைய கோபத்திற்கு ஆளாகிவிடக் கூடாது, மனைவியின் கோபத்திற்கு ஆளாகிவிடக் கூடாது, கணவனின் கோபத்திற்கு ஆளாகிவிடக் கூடாது. இப்படி சிலருடைய கோபத்தை, சிலருடைய வெறுப்பை நாம் சம்பாதிக்காமல் இருக்க வேண்டும் என்பதிலும் பெரும்பாலான மனிதர்கள் கவனத்தோடு, எச்சரிக்கை உணர்வோடு செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதுவெல்லாம் நியாயம், தவறு என்று சொல்ல முடியாது. அதே நேரத்தில் இவர்களுடைய அன்பை விட, இவர்களுடைய வெறுப்பை விட மிக வலிமையானது அல்லாஹுவின் அன்பு, அல்லாஹுவின் வெறுப்பு.
எத்தனை பேர் தன்னை அல்லாஹ் நேசிக்க வேண்டும் என்பதற்காக பாடுபடுகிறோம்? எத்தனை பேர் அல்லாஹுடைய வெறுப்புக்கு நாம் ஆளாகிவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறோம் என்று நம்மை நாமே சுய பரிசோதனை செய்ய ஆரம்பித்தால் மிக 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 சொற்பமானவர்கள் தான் தேறுவார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அல்லாஹுவின் அன்பை பெறுவதற்கான வழிமுறைகள் என்னென்ன என்பது தனி தலைப்பு. அதற்காக முயற்சி செய்ய வேண்டும், பாடுபட வேண்டும். அதே போன்று நாம் அல்லாஹுவின் வெறுப்புக்கு ஆளாகாமல் இருப்பது மிக மிக அவசியம். மறுமையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் அல்லாஹுவின் அன்பை பெறுவது எந்த அளவிற்கு அவசியமோ அதே அளவிற்கு அல்லாஹுவின் வெறுப்பை சம்பாதிக்காமல் இருப்பதும் மிக மிக அவசியம். திருக்குரானிலும் ஆதாரபூர்வமான ஹதீசுகளிலும் ஏராளமான வழிமுறைகளை அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் நமக்கு சொல்லிக் கொடுத்து அதை கொண்டு நீங்கள் அல்லாஹுவின் வெறுப்பிற்கு ஆளாகி விடாமல் இருக்க வேண்டும் என்று வழிகாட்டுகிறார்கள். அப்படி சொல்லப்பட்ட சுருக்கமான சில செய்திகளை இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக அல்லாஹுவின் வெறுப்பு என்ற தலைப்பின் கீழ் எந்தெந்த செயல்களால் என்னென்ன காரணங்களால் மனிதன் அல்லாஹுவின் வெறுப்பை சம்பாதிக்கின்றான் என்பதை அறிவதன் அறிவதன் மூலமாக நாம் அவற்றை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்குரிய தகவல்களை பெற்றுக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, பெரும்பாலான மனிதர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு நோய் என்றே சொல்லலாம். நோய் என்றுதான் சொல்ல வேண்டும். அது என்ன நோய்? நாம் பேசக்கூடிய பெரும்பாலான பேச்சுகள் ஆதாரமற்ற பேச்சுகளாகவே இருக்கின்றன. ஒரு நாளைக்கு நாம் நூறு விஷயங்களை பேசுகிறோம் என்றால் அவற்றில் தொண்ணூறு சதவிகிதம், சிலருக்கு சதவிகித வித்தியாசம் இருக்கலாம், ஆதாரம் இல்லாத பேச்சுகளை பேசுவதுதான் இயல்பாக ஆகிவிட்டது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், இதெல்லாம் ஒரு தப்பா? ஏங்க ஒரு செய்தியை பேசுறீங்களே, அதனுடைய உண்மையை உண்மை தன்மையை தெரிந்து கொண்டு பேசலாமே. அப்படியெல்லாம் பார்க்க முடியாது பாய், ஏதோ கேள்விப்பட்டோம், அதை போய் தோண்டி துருவி கரெக்டான செய்தியா ஆதாரபூர்வமானதா அப்படியெல்லாமா பார்த்துக்கிட்டு உட்கார்ந்துருக்க முடியும்? அதுவா நம்ம வேலை? அதாவது நாங்கள் எதை வேண்டுமானாலும் பேசுவோம், எப்படி வேண்டுமானாலும் பேசுவோம், ஆதாரம் இல்லாமல் கூட பேசுவோம், யாரும் அதை தவறு என்று சொல்லிவிடக்கூடாது. இன்னும் ஒருபடி மேலே சென்று ஆதாரம் இல்லாமல் பேசக்கூடிய பேச்சுகளை, பரப்பக்கூடிய வதந்திகளை சரி காண்பதற்கென்றே ஒரு கூட்டம். அவர் என்னங்க அப்படி தப்பா சொல்லிட்டாரு, அதையே பெரிய பிரச்சனையாக்குறீங்க, ஏதோ சொல்லிட்டாரு, இதை ஒரு தவறு என்று ஒப்புக்கொள்வதற்கு மனித சமூகத்தின் பெரும்பான்மை தயாராக இல்லை.
அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், புகாரியில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழாவது செய்தியில் பார்க்கிறோம், யார் ஆதாரம் இல்லாமல் பேசுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் வெறுக்கிறான். நாம் இதை ஒரு தவறு என்றே நினைப்பதில்லை. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இவ்வாறு சொல்லப்பட்டது, இவர் சொன்னார். யாருங்க சொன்னது? யாரோ சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? எப்படியோ சொன்னாங்க. இப்படி பேசுகிறோம் அல்லவா? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், இவ்வாறு சொல்லப்பட்டது, இன்னார் சொன்னார் என்று யார் ஆதாரம் இல்லாமல் பேசுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் வெறுக்கிறான். அன்பிற்குரியவர்களே, குடும்பத்தார் நம்மை வெறுத்து விடக்கூடாது, தெருவாசிகள் வெறுத்து விடக்கூடாது, நண்பர்கள் வெறுத்து விடக்கூடாது, நாம் சார்ந்திருக்கக்கூடிய இயக்கத்தினர் நம் மீது வெறுப்பை கொப்பளித்து விடக்கூடாது. இதிலெல்லாம் அக்கறையோடு இருக்கக்கூடிய மனித சமூகம், குறிப்பாக இஸ்லாமிய சமூகம், என்னுடைய இறைவன் என் மீது தன்னுடைய வெறுப்பை கொட்டுவதற்கு இந்த செயல் காரணமாகி விடுகிறது என்றால் நான் இதை விட்டும் முற்றாக விலகிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட செயல்களும் ஒன்று ஆதாரம் இல்லாமல் பேசுவது. இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, திர்மிதியில் இடம்பெறக்கூடிய இரண்டாயிரத்து முன்னூற்று பதினேழாவது செய்தியில பார்க்கிறோம், யார் கேள்விப்பட்டதையெல்லாம் பரப்புகிறானோ அதுவே அவன் பொய்யன் என்பதற்கு ஆதாரம். ஒரு மனிதர் பொய்யர் அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம்? எதையெல்லாம் கேள்விப்படுகிறாரோ அதையெல்லாம் பரப்புவார். அது சரியா தவறா உண்மையா பொய்யா நியாயமா அநியாயமா அதெல்லாம் தேவையில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், கேள்விப்பட்டதையெல்லாம் ஒருவன் பரப்புகிறான் என்றால் அவன் பொய்யன் என்பதற்கு அதுவே ஆதாரம். அப்படி பரப்புபவனை அல்லாஹ் வெறுக்கிறான். அல்லாஹ்வின் வெறுப்பை பெறாமல் இருக்க வேண்டும் என்றால் கேள்விப்பட்ட விஷயங்களை எல்லாம், ஆதாரம் இல்லாத விஷயங்களை எல்லாம் பரப்புவதை விட்டும் நம்மை நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யார் பொருட்களை வீண் விரயம் செய்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் வெறுக்கிறான். இதுவும் மனித சமூகத்தில், குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு தவறாகவே கருதப்படுவதில்லை. மற்ற மற்ற சமூகங்களை விட இஸ்லாமிய சமூகத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய தகவல்கள் நிறைய இருக்கின்றன. அதில் ஒன்று வீண் விரயம். அந்த வீண் விரயங்களில் உணவுக்காக, உடைக்காக இஸ்லாமிய சமூகம் செய்யக்கூடிய வீண் விரயம், அல்லாஹு அக்பர்.
ஒரு காலம் இருந்தது, நோன்பு பெருநாள் வந்தால் வீட்டில் புத்தாடை எடுப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். சில குடும்பங்களில் அதுவும் இருக்காது. நம்முடைய சிறு பிராயங்களிலே நாம் எல்லாம் அனுபவித்திருக்கிறோம். பெருநாள் ட்ரெஸ் வேணுமா அல்லது ஸ்கூல் யூனிஃபார்ம் வேணுமா? ஸ்கூல் யூனிஃபார்மையே எடுத்து பெருநாள் உடையாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய சூழல், அதுவெல்லாம் ஒரு காலம். இன்றைய சூழல் என்ன? நினைத்தால் புத்தாடை எடுப்பது குற்றம் அல்ல, ஆனால் தேவைக்கு அதிகமாக ஒரு குறிப்பிட்ட தேவைக்காக செலவிட்டால் அது வீண் விரயம். இஸ்லாம் செலவிடுவதை தடுக்கவில்லை, தேவைக்கு மிஞ்சி, தேவைக்கு மிஞ்சி. அதே போன்று உணவு வீண் விரயம். அல்லாஹ் அக்பர். எத்தனை பேர் இருக்கிறார்களோ அத்தனை பேருக்கு தகுந்தார் போன்று கணக்கிட்டு சமைப்பது என்பதெல்லாம் அதெல்லாம் அப்படிலாம் பார்க்க முடியாதுங்க. அப்படி பார்ப்பவர்களை குறை கூறக்கூடிய நிலையை பார்க்கிறோம். வீண் விரயம் செய்வது பெருமையின் அடையாளமாக ஆகிவிட்டது. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள் புகாரியில அதே ஆயிரத்து நானூற்றி எழுபத்தி ஏழாவது செய்தி, வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் வெறுக்கிறார். இன்னொரு கோணம் திருக்குர்ஆன் பேசுகிறது. ஏழாவது அத்தியாயம் முப்பத்தி ஓராவது வசனத்திலே அல்லாஹ் பேசுகிறான், இன்னஹு லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கவே மாட்டான். அங்கே அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் வெறுக்கிறான். அதையே எதிர்மறையாக அல்லாஹ் சொல்லுகிறான், வீண் விரயம் செய்பவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான். வீண் விரயம் செய்பவனுக்கு அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கவே கிடைக்காது, அல்லாஹ்வுடைய வெறுப்பு தான் கிடைக்கும். இதே கருத்து இன்னும் வலுவூட்டப்பட்டதாக பதினேழாவது அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், இன்னல் முபத்திரீன கானு இஹ்வான ஷயாத்தீன், வீண் விரயம் செய்பவர்கள் ஷைத்தானுடைய உடன்பிறப்புகள். நான் யாரு தெரியும் இல்ல, எம்எல்ஏ உடைய தம்பி, எம்பி உடைய தம்பி, நம்ம மாவட்டத்துடைய எஸ்பி உடைய கூட பிறந்தவன், இதெல்லாம் மகிழ்ச்சி. நான் யாரு தெரியுமா? ஷைத்தானுடைய உடன்பிறப்பு. இது பெருமைக்குரிய விஷயமா? அல்லாஹ் அந்த இடத்துல வீண் விரயம் செய்பவர்களை கொண்டு போய் வைக்கிறான். யார் வீண் விரயம் செய்கிறார்களோ அவர்கள் ஷைத்தானுடைய உடன்பிறப்புகள். யார் ஷைத்தானுடைய உடன்பிறப்போ அவன் அல்லாஹ் நேசிக்க மாட்டான், வெறுப்பான். அப்போ நம்ம கவனத்துல வைக்க வேண்டிய அல்லாஹ்வுடைய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய இரண்டாவது அம்சம் வீண் விரயம். அதை விட்டு நாம் நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி, அதிகமாக யாசகம் கேட்பது. அதே புகாரியில ஆயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழாவது செய்தியில பார்க்கிறோம். யாசகம் கேட்பதே மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. யார் மனிதர்களிடம் கேட்கிறார்களோ அவர்களுடைய வறுமை நீங்காது. இப்படியெல்லாம் ஹதீசுகள்ல பார்க்கிறோம். அப்படி இருந்தும் விதிவிலக்காக யாசகம் கேட்பதற்கு அனுமதி இருக்கிறது. எதற்கு அனுமதியோ அந்த அளவு மட்டுமே கேட்கணும்.
அந்த அளவை கடந்தால் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்றாவது ஹதீஸில் பார்க்கிறோம், மூன்று சாரார் யாசகம் கேட்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. முதல் சாரார் யார்? ஒருவர் ஒரு நெருக்கடியில் இருக்கிறார். ஒன்று கடனா கடன் தொல்லை அல்லது அடிமை தலையிலிருந்து மீட்பதற்கு பிணை தொகையை கொடுக்க வேண்டிய நிலை. அந்த தொகையை கேட்டு சித்திரவதை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். இதை பார்க்கக்கூடிய ஒருவர் அவரை இனிமே தொந்தரவு பண்ணாதீங்க, அவர் கொடுக்க வேண்டிய பணத்தை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு பொறுப்பெடுத்து பிணை தொகையை கொடுக்க பொறுப்பெடுத்து கொண்ட ஒரு மனிதர். உண்மையிலேயே அவருக்கு அந்த சக்தி இல்லை. ஆனால் அந்த நபர் சிரமப்படுவதை பார்த்து நீங்க அவரை இனிமே தொந்தரவு பண்ண வேண்டாம், அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று பிணை தொகையை கொடுக்க பொறுப்பேற்றுக் கொண்ட ஒரு நபர் அந்த தொகைக்கு தேவையான பணத்தை மட்டும் யாசகம் கேட்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்கிறது. இரண்டாவது சாரார், இயற்கை சீற்றங்களால் திடீரென்று எல்லா செல்வங்களையும் இழந்து விட்டார், நடுத்தருவுக்கு வந்து விட்டார். அவர் இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டுமானால் யாசகம் கேட்டுத்தான் ஆகணுங்கிற நிலையில் இருப்பாரேயானால் அவர் யாசகம் கேட்க மார்க்கத்தில் அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது சாரார், வாழ்ந்து கெட்ட குடும்பம்னு சொல்லுவோம் நம்ம ஊர்களில் சொல்ற வழக்கம். நல்ல ஓஹோன்னு இருந்த மனிதர் ஏதோ நட்டம், வியாபாரத்துல சரிவு, மிக வறிய நிலைக்கு வந்து விட்டார். இதை மூன்று நபர்கள் உறுதிப்படுத்தணும். வெறுமனே வாழ்ந்து கெட்டவர் அப்படிங்கிறது மட்டுமல்ல, இவர் வாழ்ந்து கெட்டவர் தான் என்று அவரை நன்றாக அறிந்த மூன்று நபர்கள் சாட்சி கூற கூறிய நிலையில் அந்த மனிதர் யாசகம் கேட்கலாம். இந்த மூன்று சாரார் கூட எவ்வளவு யாசகம் கேட்கணும் தெரியுமா? ஓரளவு மேல் எழுந்து வருவதற்கு தான். யாசகத்திலேயே வாழ்க்கையை ஓட்டிடக்கூடாது. அதைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், அதிகமாக யாசகம் கேட்கக்கூடியவனை அல்லாஹ் வெறுக்கிறான். எவ்வளவு அழகான மார்க்கம். அனுமதியும் கொடுத்து அந்த அனுமதிக்கு ஒரு எல்லையையும் வகுத்து அதை மீறினால் அல்லாஹ்வுடைய வெறுப்பு கிடைக்கும் என்ற எச்சரிக்கையை முன்வைக்கிறது. புகாரியில ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஏழாவது செய்தியில் சொல்லப்பட்ட மூன்றாவது அல்லாஹுவின் வெறுப்பிற்கு ஆளாகக்கூடிய மனிதன் அளவுக்கு அதிகமாக யாசகம் கேட்பவன். அடுத்ததாக அன்பிற்குரியவர்களே, முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு புகாரில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது செய்தி புகாரியில அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகிறார்கள், யார் வீணான பேச்சுகளை அதிகமாக பேசுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் வெறுக்கிறார். புகாரியில ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது செய்தி, பேசுவது இஸ்லாத்தில் குற்றம் அல்ல, அதிகம் பேசுவது கூட இஸ்லாத்தில் குற்றம் அல்ல, வீணான பேச்சுக்களை யார் அதிகம் பேசுகிறார்களோ அவர்களை அல்லாஹ் வெறுக்கிறார்.
நிறைய பேர் இப்படி சொல்லுவாங்க, பெரிய மகான், பெரிய சூஃபி அப்படின்னா என்ன அடையாளம் தெரியுமா? அவர் அளவோடு பேசுவார். இஸ்லாம் அப்படி எங்கேயுமே சொல்லல. சில விஷயங்களை விரிவாக விளக்க வேண்டும் என்றால் அதிகமாக பேசித்தான் ஆக வேண்டும். ஒரு மனநோயாளி, அவருக்கு கவுன்சிலிங் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் விரிவாக, விளக்கமாக, தெளிவாக, அதிகமாக பேசி ஆக வேண்டும். ஒரு ஜும்மா உரை என்று எடுத்துக்கொண்டால் இருபது நிமிடம், இருபத்தைந்து நிமிடம் பேசி ஆக வேண்டும். ஒரு செய்தியை சொல்லுவார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் மீது இட்டுக்கட்டி சொல்லுவார்கள், அதிகமாக பேசுவது நயவஞ்சகத்தின் அடையாளம், குறைவாக பேசுவது ஈமானுடைய அடையாளம் அப்படிலாம் ஹதீஸில் எழுதி வச்சிருக்கிறாங்க. அன்பானவர்களே, தேவை இருந்தால் அதிகமாக பேச வேண்டுமா இல்லையா? இறுதி பேருரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரிவாக பல விஷயங்களை பேசுகிறார்கள். இருபத்தி இரண்டு ஆண்டு காலம் மக்களுக்கு எதையெல்லாம் சொன்னார்களோ அதை இருபத்தி மூன்றாவது ஆண்டில் சாறு பிழிந்து கொடுக்கிறார்கள். அப்படி என்றால் அது ஒரு நீண்ட உரை, இறுதி பேருரை. அதற்கு பெயர் என்ன சொல்றோம்? இறுதி பேருரை. நிறைய பேசுறது தப்பில்லை, அது வீண் பேச்சாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அப்படி பேசுபவரை அல்லாஹ் வெறுக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. புகாரியில ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸாக பார்க்கிறோம். பேசுறதே தப்பா? இல்ல. புகாரியில ஆறாயிரத்தி பத்தொன்பதாவது செய்தியில பார்க்கிறோம். மன் கான யுமின் பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறாரோ அவர் நல்லதை பேசட்டும், அல்லது அவ் லியஸ்முத், வாய் மூடி இருக்கட்டும். குறைவா பேசட்டும்னு சொல்லல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நல்லதை பேசுறதா இருந்தா எவ்வளவு நாளும் பேசலாம். கெட்டதை பேசக்கூடிய சூழல் வந்தால் வாய் மூடி இருக்கணும். அப்போ பேசுவது இஸ்லாத்தில் தடுக்கப்பட்டது அல்ல, அதிகமாக பேசுவது கூட இஸ்லாத்தில் தடை செய்யப்படவில்லை. மாறாக வீண் பேச்சு, தேவையற்ற, யாருக்கும் எந்த பயனையும் ஏற்படுத்தாத, மற்றவர்களை நோவினை செய்யக்கூடிய அவதூறு, புறம், கோள் போன்றவற்றை அடக்கி இருக்கக்கூடிய பேச்சுகளை பேசக்கூடாது. அப்படி பேசினால் அல்லாஹுவின் வெறுப்பை சம்பாதிப்போம். அதே புகாரியுடைய ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாவது ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் தேவையில்லாமல் அதிகமாக வீண் கேள்விகளை கேட்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் வெறுக்கிறான். இஸ்லாத்தில் கேள்வி கேட்பதே குற்றம் அல்ல, தாராளமாக கேள்வி கேட்கலாம், கேள்வி கேட்க வேண்டும். மக்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி எப்படியெல்லாம் பதில் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனில் கற்றுக் கொடுக்கிறார். உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால், இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் இருநூற்று பதினைந்தாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் இருநூற்று பதினேழாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் இருநூற்று பத்தொன்பதாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் இருநூற்று இருபதாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் இருநூற்று இருபத்தி இரண்டாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் நான்காவது வசனம், ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனம். இங்கெல்லாம் மக்கள் கேட்கக்கூடிய கேள்வியை சொல்லி அந்த கேள்விக்கு எப்படி நீங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கிறானே தவிர, என்ன அந்த மக்கள் ஒரே கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்கள பேசாம இருக்க சொல்லு, அப்படி சொல்லல. கேள்வி கேட்பது இஸ்லாத்தில் வரவேற்கக்கூடிய, வழிகாட்டக்கூடிய, அனுமதிக்கப்பட்ட ஒரு செயல். ஆனால் அர்த்தமற்ற, யாருக்கும் பயன் இல்லாத, மறுமைக்கோ மார்க்கத்திற்கோ எந்த சம்பந்தமும் இல்லாத, உலக தேவைகளுக்கு உபயோகம் இல்லாத இந்த மாதிரி கேள்விகள், அதைத்தான் வீண் கேள்விகள்னு சொல்றோம். அப்படிப்பட்ட வீணான கேள்விகளை யார் கேட்கிறார்களோ அவர்களை அல்லாஹ் வெறுக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி காட்டுகிறார்கள். அன்பானவர்களே, இந்த அம்சங்களோடு நம்முடைய வாழ்க்கையை நாம் உரசி பார்க்க வேண்டும். நம்முடைய கேள்விகள் எல்லாம் பயனுள்ளவையாக இருக்கின்றனவா? நாம் அளவோடு பேசுகிறோமா, அதிகமாக பேசுகிறோமா என்பதல்ல, வீணாக பேசுகிறோமா, பயனுள்ள பேச்சுகளை பேசுகிறோமா? ஜும்மா பயான் என்பது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் துவங்கி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் முடிப்பது என்பதல்ல. அதை கொண்டு நாம் பெறக்கூடிய பாடம் என்ன? பயான் பேசக்கூடியவர், பயானை கேட்கக்கூடியவர்கள், இவர்களுடைய வாழ்வில் அந்த பயான் ஏற்படுத்திய மாற்றம் என்ன? இப்படி யோசிக்க ஆரம்பித்தால் ஒவ்வொரு பயானும் பெரிய பயனை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அன்பிற்குரியவர்களே, அடுத்த அம்சமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், கொட்டாவியை அல்லாஹ் வெறுக்கிறான். இது என்னப்பா கொட்டாவி என்ன நம்ம கட்டுப்பாட்டில் உள்ள விஷயமா? கொட்டாவி வந்தா அதை வெளியேற்றி தான் ஆகணும். இது இதுல போய் அல்லாஹ்வுடைய வெறுப்புக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இப்படி சிலருக்கு ஆச்சரியம் ஏற்படலாம். கொட்டாவி விடுவதே கூடாது என்று இஸ்லாம் சொல்லவில்லை. கொட்டாவி என்பது ஷைத்தானிடமிருந்து வருகிறது. நீங்கள் உங்களுக்கு கொட்டாவி வந்தால் உங்களால் இயன்ற அளவிற்கு அதை அடக்கிக் கொள்ளுங்கள். ஏனெனில் ஒருவர் சப்தமாக ஹா என்று கொட்டாவி விடும் பொழுது அதை பார்த்து ஷைத்தான் சந்தோஷப்பட்டு சிரிக்கிறான் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அன்பானவர்களே, புகாரியில மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியில பார்க்கிறோம். அப்போ ஷைத்தான் எதை கொண்டு மகிழ்வானோ அதை அல்லாஹ் வெறுப்பான். ஷைத்தானிய தன்மை என்பது அல்லாஹ்வுக்கு வெறுப்பானது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு கொட்டாவி விட வேண்டிய தேவை ஏற்படுகிறது என்று சொன்னால் உங்களால் இயன்ற அளவிற்கு அதை கட்டுப்படுத்த முயற்சி செய்வது. மருத்துவ ரீதியாக இப்படி அப்படி அந்த விளக்கமெல்லாம் நமக்கு பிறகு. அல்லாஹ்வுடைய மார்க்கம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய போதனை, கொட்டாவியை அல்லாஹ் வெறுக்கிறான், அதனால உங்களால் முடிந்த அளவிற்கு அதை அடக்குங்க, கட்டுப்படுத்துங்க. சில பலவீனமான செய்திகள்லாம் இருக்கும். கொட்டாவி வந்தா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஸ்தக்ஃபிருல்லாஹ் சொல்லணும், இப்படிலாம் சில செய்திகளை இஸ்லாமிய சமூகத்தில் பரப்பி வைத்திருக்கிறார்கள். அதுவெல்லாம் ஆதாரமற்ற செய்திகள், அது ஒரு புறம். ஆனால் நாம் பொதுவான புரிதல் என்ற அடிப்படையில் எதை கொண்டு ஷைத்தானுக்கு சந்தோஷம் ஏற்படுமோ, எதை கொண்டு ஷைத்தான் சிரிப்பானோ, எதை கொண்டு அல்லாஹ்வுடைய வெறுப்பை நாம் சம்பாதிப்போமோ அந்த கொட்டாவி என்பது நல்லதல்ல. அதனால இந்த நோக்கத்தில் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இந்த கொட்டாவி மூலமா சந்தோஷப்படக்கூடிய ஷைத்தானை விட்டு நான் பாதுகாப்பு தேடுறேங்கிற நோக்கத்தில் ஒருவர் அவுது பில்லா சொன்னா அது குற்றம் அல்ல, அது சுன்னத், அது மார்க்கம் அப்படிங்கிற நோக்கத்தில் சொல்லிடக்கூடாது. வேறுபாட்டை புரிந்து அல்லாஹ்வுடைய வெறுப்பை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு மார்க்கத்தில் என்ன வழிமுறைகள் எல்லாம் இருக்கிறதோ அதையெல்லாம் பயன்படுத்திக் கொள்ளணும். அடுத்ததாக அன்பிற்குரியவர்கள், இந்த செய்திகளை புகாரியில ஆறாயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூன்று, மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி மூன்று இந்த செய்திகள் எல்லாம் எண்பத்தி ஒன்பது, மூவாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒன்பது ஹதீஸ்கள்ல கொட்டாவி சம்பந்தப்பட்ட தகவல்களை பார்க்கிறோம். அன்பானவர்களே, அடுத்ததாக ஏழாவது அம்சம், அல்லாஹ்வுடைய வெறுப்பை மனிதன் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அம்சம் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, புகாரில ஆறாயிரத்தி ஐநூற்றி ஏழாவது ஹதீஸில் பார்க்கிறோம், யார் அல்லாஹுடைய சந்திப்பை, அல்லாஹுவை சந்திப்பதை யார் வெறுக்கிறாரோ அவரை சந்திப்பதை அல்லாஹுவும் வெறுக்கிறான். அது என்ன அல்லாஹுவை சந்திப்பது என்று சொன்னால் என்ன? அன்பிற்குரியவர்களே, உலக வாழ்க்கையில் யாரும் அல்லாஹுவை சந்திக்க முடியாது. அது எல்லோருக்கும் தெரிந்திருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம். ஆறாவது அத்தியாயம் நூற்று மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், லா துதுரிகுல் அபுசார் வஹுவ யுத்ரிகுல் அபுசார். யாரும் அல்லாஹுவை பார்க்க முடியாது, அவன்தான் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறான். அப்படி என்றால் என்ன பொருள்? உலகில் வாழும் காலத்தில் யாரும் அல்லாஹுவை சந்திக்க முடியாது. அல்லாஹுவை சந்திக்க வேண்டும் என்றால் மரணிக்க வேண்டும். மறுமை நாளில் தான் நாம் அல்லாஹுவை சந்திக்க முடியும். அப்படி என்றால் அல்லாஹுடைய சந்திப்பை யார் வெறுக்கிறாரோ அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? யார் மரணத்தை வெறுக்கிறாரோ, மரணத்தை கண்டு அஞ்சுகிறாரோ, சாகவே கூடாது என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறாரோ, எதிர்பார்க்கிறாரோ, அவர்தான் அல்லாஹுடைய சந்திப்பை வெறுக்கக்கூடியவர். அவரை சந்திக்க அல்லாஹுவும் வெறுக்கிறார்.
அன்பானவர்களே, நம்ம வெறுக்கிறதால மரணம் வராமல் இருக்குமா? மூன்றாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் தெளிவாக சொல்லுகிறான், குல்லு நஃப்ஸின் தாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணித்தே தீரும். அல்லாஹ் ஒரு விஷயத்தை தீர்க்கமாக சொன்ன பிறகு அதை மாற்றுபவர், தடுப்பவர் உலகத்தில் யாரும் இல்லை. நான்காவது அத்தியாயம் எழுபத்தி எட்டாவது வசனத்திலே தெளிவாக சொல்லுகிறான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத்து வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, நீங்கள் வலுவான கோட்டைகளில் இருந்தாலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும். எந்த மரணம் நம்மை அடைந்தே தீருமோ அதை நாம் வெறுப்பதால், நாம் வேண்டாம் என்று கருதுவதால் அது நம்மை விட்டுவிடப் போகிறதா? அப்படி இருக்க நான் மரணித்து அல்லாஹுவை சந்திப்பதை விரும்புகிறேன் என்று நம்முடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டால் நம்மை சந்திப்பதை அல்லாஹுவும் விரும்புகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மரணத்தை கண்டு அஞ்சி மரணத்தை வெறுத்து நான் அல்லாஹ்வை சந்திக்க போவதில்லை, சந்திக்க மாட்டேன் என்று ஒருவர் நினைத்தால் அவரை சந்திக்க அல்லாஹ் வெறுக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அன்பானவர்களே, திருக்குரானிலும் ஹதீஸிலும் நீங்கள் வெருண்டு ஓடினாலும் மரணம் உங்களை விரட்டி வரும் என்ற கருத்தில் ஏராளமான செய்திகள் ஆழமாக சொல்லப்பட்டிருக்கின்றன. எனவே மரணத்தை விரும்புவது, மரணத்தை விரும்புவது என்று சொன்னால் மரணத்தை அல்லாஹ்விடம் கேட்பதல்ல. எப்பொழுது மரணம் வந்தாலும் அதை ஏற்பதற்கு, சந்திப்பதற்கு தயார் என்ற அளவிற்கு நம்மால் இயன்ற நல்ல அமல்களை செய்து மறுமைக்கான சேமிப்பை அதிகப்படுத்துவது, இதுதான் ஒரு மனிதர் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகிறார் என்பதற்கு அடையாளம். யாரிடம் இந்த அடையாளம் இருக்கிறதோ அவரை சந்திக்க அல்லாஹுவும் விரும்புவார். இல்லை என்றால் அல்லாஹ் வெறுப்பார். அல்லாஹ்வுடைய வெறுப்பை விட்டு நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் மரணத்திற்கான முன் தயாரிப்புகளை செய்ய வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய அறிவுரை. எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சொல்லப்பட்ட இந்த ஏழு அம்சங்கள் இவற்றை நாம் கவனத்தில் கொண்டு இந்த அம்சங்களில் நம்முடைய தொடர்பு இருந்தால் நாம் அல்லாஹுவின் வெறுப்புக்கு ஆளாகி விடுவோம். எனவே எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டு அல்லாஹுவின் அன்பை பெற முயற்சிக்க வேண்டுமே தவிர அல்லாஹுவின் வெறுப்புக்கு நாம் ஒருபோதும் ஆளாகிவிடக் கூடாது என்பதை இன்றைய ஜும்மாவுடைய சிந்தனையாக நம்முடைய மனதில் நாம் பதிவு செய்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.